வடமாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் கலந்துரையாடலானது இன்று மாலை யாழ்ப்பாணத்தில் உள்ள வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கம் அலுவலகத்தில் நடைபெற்றது. தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக வெளி மாவட்டங்களில் பணிபுரியும் அலுவலர்களின் பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் இதன்போது ஆராயப்பட்டன. யாழ்ப்பாணத்தை சொந்த இடமாக கொண்டு ஐந்து வருடங்களுக்கு மேலாக வெளி மாவட்டங்களில் பணியாற்றும் உத்தியோகத்தர்கள் இடமாற்றம் இல்லாமல் பல்வேறு சிரமத்துடன் பணியாற்றுவதுடன் வருடாந்த இடமாற்றத்தின் போது தமது பிரச்சினைகளை இடமாற்ற சபை கருத்தில் கொண்டு செயற்பட வேண்டும் என்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தை சொந்த இடமாக கொண்டு, அதாவது யாழ்ப்பாணத்தை சொந்த இடமாக கொண்டு மாந்த கிழக்கு பிரதேச செயலகத்தில் ஐந்து வருடங்களாக வேலை செய்து கொண்டு வாரோம். அதே மாதிரி யாழ் மாவட்டத்தை சொந்த இடமாக கொண்டு வெளி மாவட்டத்தில் அநேகமான உத்தியோகத்தர்கள் பொருளாதார நெருக்கடி, மற்றது அவர்களோட மருத்துவ தேவை, இப்படியான பல பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இப்படியான சுமந்து கொண்டுதான் நாங்கள் இவ்வளவு காலம் ஐந்து வருடமாக வெளி மாவட்டத்தில் வேலை செய்து கொண்டு வாரோம். ஆனால் எங்களுக்கான இடமாற்றம் தொடர்பாக வந்து நாங்கள் பல இடங்கள்ல பல கட்டங்களில் முயற்சி செய்த போதும் இதுவரையும் எங்களுக்கு ஒரு திடமான பதில் கிடைக்கப்பெறவில்லை. எங்களுக்கு மட்டுமில்லை, எங்களுக்கு முதல் வேலை செய்த ஆட்களுக்கும் முதல் வேலை செய்கிற ஆட்களுக்கும் சரி யாருக்கும் சரி, இந்த யாழ் மாவட்டத்தில் இருந்து வெளி மாவட்டத்தில் வேலை செய்கிற உத்தியோகத்தர்கள் உத்தியோகத்தர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு யாழ்ப்பாணத்துக்கு சொந்த இடத்துக்கு நிரந்தர இடமாற்றம் ஒன்று தேவை. அது வந்து தேவை. ஆனால் இந்த இடமாற்ற கொள்கை கொள்கை வந்து இன்றை மட்டும் சரிபட ஒன்று வகு வகுக்கப்படவில்லை. வகுக்கப்படாத காரணத்தினால வெளி மாவட்டத்தில் போய் வேலை செய்கிற நாங்கள் என்னென்றால் அங்கேயே தொடர்ச்சியாக எங்கள்ட பெரும் காலத்தை வந்து அங்கேயே கழிக்க வேண்டி நேரிடுது. சரி, அது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அதுக்கான தீர்வு வேற இல்லை. ஆனால் அந்த வகையில வந்து நாங்கள் இப்ப ஐந்து வருடங்களை ஐந்து வருடங்களை முடிச்சிட்டோம். அஞ்சு வருடம் பூர்த்தி ஆயிட்டுது. அந்த நிலைமையில இந்த வருடம் வந்து வருடாந்த இடமாற்றத்துக்கான கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. அப்ப நாங்கள் இந்த வருடாந்த இடமாற இடமாற்ற கோரிக்கைக்கு வந்து இடமாற கோரிக்கையில வந்து எங்கண்ட டிரான்ஸ்பர் வந்து மிக முக்கியமாக பரிசீலிக்கப்பட வேண்டியது உண்டு. ஏனென்றால் நாங்கள் வந்து ஒரு கிட்ட தூரத்தில் இருந்து ஒரு டிரான்ஸ்பர் கேட்கிற ஆட்கள் இல்லை. ஒரு நாளைக்கு எங்களுக்கு போய் வாரதுக்கு பஸ்ஸுக்கு மட்டும் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா செலவாகுது. நீங்கள் மாதம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளவு வேணும் பஸ்ஸுக்கு வந்து மூன்று மல்த்தியாலம். சரியா? இதையே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற எங்களோட வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டு போக இயலாது. ஆனால் எங்களோட பல உத்தியோகத்தர்கள் சில உத்தியோகத்தர் பல உத்தியோகத்தர் வந்து இங்கேயே தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கணும். சரியா? இது வந்து ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அந்த வகையில இந்த முறை வந்து அரசாங்க உயர் அதிகாரிகள் இடமாற்ற கொள்கையில இருக்கிற இடமாற்ற சபையில இருக்கிறார்கள். இதுக்கு ஒரு சரியான ஒரு முடிவு கண்டு இந்த வெளி மாவட்டத்தில் வேலை செய்கிற உத்தியோகத்தர்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த முறை இந்த எங்களோட சொந்த மாவட்டங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் தந்து சரியா எதிர்வரும் காலங்கள்லையும் ஒரு திறமான கொள்கை ஒன்றை நீங்கள் வகுப்பீங்களா இருந்தால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இங்கே இருந்து போராக்கள் வெளி மாவட்டம் செய்து போட்டு இங்கே திருப்பி வரக்கூடிய மாதிரி இருக்கணும். ஏன்னா போற நாங்கள் அங்கேயே தொடர்ந்து இருக்கலாம். அங்கே எங்களுக்கு போற இடங்கள்ல பெரிய போக்குவரத்து பிரச்சனை இப்படி பல பிரச்சனை இருக்குது. அப்ப இதை கருத்துல கொண்டு எங்களுக்கு இந்த முறை வந்து ஒரு நம்பகமான சரியான தீர்வு, ஒரு நியாயமான தீர்வு கிடைக்கும் என்று நம்புறோம். வந்து அதுக்கு வந்து நாங்கள் இப்ப வந்து எங்கட அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தோட இணைஞ்சிருக்கிறோம். எங்கட வழி அவைக்கும் தெரியும், என்னடா அவை எங்களை மாதிரி முதல் வேலை செய்தவ. அதால வந்து இந்த முறை நாங்கள் எல்லார்ட்டையும் வந்து வேண்டி கேட்டுக்கொள்ற இது ஒரே ஒரு விஷயம்தான். எங்கட ரான்சரை வந்து நீங்கள் ஏழுமான அளவுக்கு செய்து எங்களை சொந்த மாவட்டத்துக்கு திருப்பி அனுப்பி அனுப்புறதுக்கு வழிகோலுங்கோ. இதை வந்து இதை இந்த இந்த வராட்டி இப்போ இந்த இந்த ரான்சர் வந்து எங்களுக்கு சரி வர இப்போ இந்த முறையும் சரி வராத சந்தர்ப்பம் ஏற்படுமாயின் எங்கட போராட்டம் வந்து மேல் வேறு எங்கட போராட்டம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்றதை நாங்கள் கட்டாயம் கூறிக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த டிரான்ஸ்ஃபரை வந்து இதோட இந்த டிரான்ஸ்ஃபர் பிரச்சனையை நிப்பாட்டுறா இல்லை, டிரான்ஸ்ஃபர் பிரச்சனைக்கான போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் எங்கட DO யூனியனோட சேர்ந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த டிரான்ஸ்ஃபருக்கு முயற்சி செய்கிறோம். அதே மாதிரி இதுக்கு பொறுப்பாக இருக்கிற அரச உத்தியோகத்தர்களும் எங்களோட நிலைமையை புரிஞ்சு கொண்டு இந்த டிரான்ஸ்ஃபருக்கு சாதகமான பதிலை தரணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டத்தில் வேலை செய்கிற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அதிலும் ஐந்து வருடங்களுக்கு மேலாக சேவையாற்றி வருகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர் சார்பாக எங்களது வடமாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்துடன் கலந்துரையாடலை மேற்கொள்ள வர வந்திருக்கின்றோம். இதில் வந்து கடந்த ஆறு வருடங்கள் ஐந்து வருடங்களுக்கு மேலாக வெளி மாவட்டத்தில் கடமையாற்றி பல துன்பங்களை எதிர்நோக்கி கஷ்டங்களை எதிர்நோக்கி எங்களை மேலதிகாரிகள் மற்றது உயர்மட்ட அலுவலர்களுக்கு கடிதங்களை அனுப்பி இடமாற்றம் என்ற ஒன்று எங்களுக்கு வரும் வரும் என்ற எண்ணத்தில் எதிர்பார்த்து இதுவரை காலமும் இடமாற்றம் ஒன்று கிடைக்கப்பெறாத கட்டத்தில் தான் நாங்கள் எங்களோட வடமாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தை கலந்துரையாடி மேற்கொள்ள வந்திருக்கிறோம். இதில் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் வந்து வெளி மாவட்டம் பணி வெளி மாவட்டம் வேலை செய்யாத உத்தியோகத்தர்களை வந்து வெளி மாவட்டத்துக்கு அனுப்பி அங்கே இருந்து அங்கே எக்ஸஸாக நாங்கள் வருது இல்லையா என்ன தெரிகிறேன் ஐந்து ஆறு வருடங்களுக்கு மேலாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து ஒட்டி சுட்டான் மற்றும் மாந்தை கிழக்கு மன்னார் மாவட்டத்திலிருந்து நானாட்டம் பிரதேச செயலகங்களிலிருந்து கடமையாற்ற உத்தியோ உத்தியோகத்தர்கள் இங்கே வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து இடமாற்றம் என்ற ஒன்று கிடைக்கப்பெறும் கிடைக்கப்பெறும் என்ற எண்ணக்கருவில் வந்து இதுவரை காலமும் இடமாற்றம் என்று கிடைக்கப்பெறாது ஏமாற்றம் அடைந்துதான் இப்போ தற்பொழுது வடமாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தை நாங்கள் கலந்துரையாடல் மேற்கொள்வதற்காக வந்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு ஒரு அலுவலர் வந்து வெளி மாவட்டத்தில் வந்து பணிபுரியலாம். நாங்கள் வந்து மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு பிரதேசத்தில் வந்து, அதாவது அடிப்படை வசதிகள், அதாவது தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லாத அப்படியான ஒரு பிரதேசங்களில் வந்து ஒரு அலுவலர் வந்து கடைசி மூன்று வருஷங்களுக்கு மேலே வந்து கடமையாற்ற முடியாது. நாங்கள் ஐந்து ஆறு வருடங்களுக்கு மேலாக கடமையாற்றி பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி வருகின்றோம். ஒரு அலுவலர் வந்து ஒரு மனப்பூர்வமான ஒரு சந்தோஷமான நிலையில இருந்தா தான் எங்களோட அன்றாட கடமையில வந்து மிகவும் மகிழ்ச்சிகரமாக செய்யலாம். இவ்வாறான பல பிரச்சனைகள் இருக்கும்போது நாங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலாக வந்து திருப்திகரமான ஒரு வேலையை நாங்கள் அர அரசு சேவையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே எங்களுக்கு மேலதிக மேல மேலதிகமாக இருக்கிற மேலதிகாரிகள், அரசு அதிகாரிகளை இரக்கமாக கேட்டுக்கொள்கின்றோம். எங்களை முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம் மாவட்டங்களில் வந்து ஐந்து ஆறு வருடங்களுக்கு மேலாக கடமையாற்றுகின்ற உத்தியோகத்தர்களை வந்து எங்களது சொந்த மாவட்டத்தில் வந்து கடமையை மேற்கொள்வதற்காக, அதாவது என்ன செய்யலாம், இப்போ எங்களுக்கு புதிதாக நியமனம் அங்கே முல்லைத்தீவோ கிளிநொச்சியில வந்து புதிதாக நியமனத்தை மேற்கொள்ள முடியாது. எனவே யாழ்ப்பாண மாவட்டத்தில் வந்து பத்து வருடம் அஞ்சு வருடங்களாக கடமையாற்ற உத்தியோகத்தர்களை வந்து வெளி மாவட்டத்துக்கு அனுப்பி அங்க வெளி மாவட்டத்தில் நாங்கள் கஷ்டப்படுற வெளி மாவட்ட உத்தியோகத்தர்களை யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு, அதாவது எங்களை சொந்த மாவட்டத்திற்கு சந்தோஷமாக பணிபுரிவதற்கு அனுப்புவதற்கு எங்களது இடமாற்றத்தை வந்து தயவுடன் ஏற்றுக்கொண்டு இடமாற்றத்தை இவ்வாண்டு இவ்வாண்டு அடுத்த ஆண்டு என்று ஒதுக்கி விடாமல் இவ்வாண்டு இடமாற்றத்தை பெற்றுத் தருமாறு உங்கள் அனைவரையும் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய விசேடமாக மாந்தை கிழக்கிலே வேலை செய்கின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் நீண்ட காலமாக விடுக்கப்படுகின்ற கோரிக்கைகள் இன்னமும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளாக நீண்டு செல்வதை அவர்கள் பல தளங்களில் பல்வேறு வடிவங்களில் வெளிப்படுத்தி வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது ஒரு வருடாந்த இடமாற்றத்துக்கான கோரிக்கை அரச சுற்றுநிரூபமாக்கப்பட்டிருக்கிற இந்த சூழலில் தான் அவர்கள் இந்த வருடமும் தாங்கள் ஏமாற்றப்பட்டு விடுவோம் என்ற ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடாக எங்களுடைய சங்கத்தின் ஊடாக ஒரு தீர்வினை பெறுவதற்கான முயற்சிகளையும் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக பல்வேறு வடிவங்களில் ஆளுநர்கிட்ட இருந்து அமைச்சு மட்டங்கள் வரையும் பல்வேறு வடிவங்களில் இந்த கோரிக்கைகளை தங்களுக்கு நியாயமான இடமாற்றங்கள் கிடைக்கப்பெற வேண்டியதை அவர்கள் வேண்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட நியமன கடிதங்களிலே கூறப்பட்டிருக்கின்ற காலத்துக்கு மேலாக அவர்கள் பணியாற்றி இருக்கின்ற பொழுதும் அவர்களை இன்னமும் சொந்த இடங்களுக்கு மீள அழைப்பதில் இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கை வகுப்புகள் அல்லது இடமாற்ற கொள்கைகள் தடையாக இருக்கின்ற காரணங்களினால் தொடர்ச்சியாக அவருடைய இடமாற்றங்கள் அசாத்தியமான ஒன்றாகவே நீண்டு செல்கிறது.
அதிலும் குறிப்பாக பல்வேறு நெருக்கடிகளின் மத்தியில் கடந்த காலத்தின் கோவிட் பெருந்தொற்று மற்றும் எரிபொருள் தட்டுப்பாடுகள் அடங்கலான பல பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் பல நூறு மைல்களுக்கு அப்பால் சென்று பல்வேறு சுமைகளுக்கு மத்தியில் பணியாற்றுகின்ற இந்த உத்தியோகத்தர்கள் எந்த வகையான நிபந்தனையுமின்றி நியாயமான அடிப்படையில் அவருடைய கோரிக்கைகள் ஆராயப்பட்டு அவர்கள் இந்த வருடம் இடமாற்ற பொறிமுறைக்கு ஊடாக அவருடைய சொந்த மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக எங்கள் சங்கத்தினூடாகவும் வலியுறுத்தி வருகின்றோம். இதனை நாங்கள் கடந்த மாதங்களிலே நடைபெற்ற அமைச்சரவை சார்ந்த சந்திப்புகளிலேயும் இணைந்த சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் தலைமையில் நடைபெற்ற வருடாந்த இடமாற்ற குழுவின் போதான சந்திப்பிலையும் இதனை நாங்கள் வாய்மொழியாகவும் அதே சமயம் அவ்வப்போது எழுத்து மூலமாகவும் அறிவித்திருக்கிறோம். ஆனால் அவற்றுக்கான உத்தரவாதங்கள் அங்கிருந்து நமக்கு கிடைக்காத நிலையில் அவை தொடர்பான ஐயப்பாடுகளோடு எங்களுடைய உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த இடமாற்றங்களின் போது பின்பற்றப்பட வேண்டிய பொறிமுறைகளை நாங்கள் கடந்த காலங்களிலே ஆளுநர் தலைமையில் நடைபெற்ற ஒரு விசேட கூட்டத்தின் போது ஐந்து மாவட்ட செயலாளர்களையும் உள்ளடக்கிய அந்த கூட்டத்திலும் நாங்கள் சில அனுமானங்களை அவதானிப்புகளை நாங்கள் சொல்லியிருந்தோம். அவையும் இன்னமும் செயல் வடிவம் பெறுகின்ற தன்மை நோக்கி நகர்ந்திருக்கிறதா என்பது கேள்விக்கிடமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. இந்த இடத்துல தான் இப்பொழுது இந்த விடயத்தை நாங்கள் மிகவும் இறுக்கமாக கண்காணித்து அதை நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் மிக கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று நம்புகிறோம். அவை ஏனென்றால் இவர்கள் எங்களுடைய சங்கத்தினுடைய நீண்டகால உறுப்பினர்கள் மட்டுமல்ல, இவருடைய வலிகளையும் வேதனைகளையும் நாங்கள் நேரடியாக அறிந்தவர்கள் என்ற வகையில் அந்த பிரச்சனைகளுக்கு எந்த வகையான தயக்கமின்றி நிபந்தனையின்றி அவர்களை முல்லைத்தீவிலிருந்து விடுவித்தாக வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. ஆகவே நாங்கள் அறிந்த வகையில் இன்றைய நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் கடந்த வாரமும் அரசாங்க அதிபர் முல்லைத்தீவு இவர்களுடைய இடமாற்றம் தொடர்பாக இணைந்த சேவைகள் பணிப்பாளர் நாயகத்துடனும் அவ்வாறே பொது நிர்வாக உள்நாட்டல் அமைச்சினுடைய செயலாளரோடாகவும் இந்த விடயங்களை அணுகுவதற்காக முயற்சித்திருப்பதாக எனக்கு இன்றும் அறிவித்திருந்தார். இருந்த போதிலும் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் இந்த முறையும் இந்த இடமாற்றங்களிலிருந்து விலக்களிக்கப்பட்டவர்களாக அல்லது விடுவிக்கப்பட்டவர்களாக அல்லது கவனிக்கப்படாதவர்களாக விடுபட்டு விடக்கூடாது என்பதில் அவர்களின் பக்கம் மிகுந்த கரிசனையோடு நாங்கள் செயற்படுகிறோம். இந்த விடயங்களை தொடர்ச்சியாக கையாண்டு நிறைவுறுத்துவதற்கான பக்கபலமாக எந்தெந்த விடயங்களில் நாங்கள் அரசாங்க அதிபர் முல்லைத்தீவுக்கும் இந்த உத்தியோகத்தர்களுக்கும் என்னென்ன தகவல்களை வழங்க முடியும் என்பதனை நாங்கள் ஆராய்ந்து வருகின்றோம். இல்லாதுவிட்டால் அவருடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காக அவர்கள் சார்ந்து அவர்கள் சார்பாக நின்று ஒரு பொறுப்பு வாய்ந்த இலங்கையினுடைய தொழிற்சங்கங்களில் ஒன்று என்ற வகையில் தொழிற்சங்க கட்டமைப்பினூடாக அவர்களுக்கு என்ன வகையில் பங்களிப்பை நல்க முடியுமோ, எங்களுடைய உத்தியோகத்தர்களுக்கு என்ன வகையில் நியாயத்தை பெற்றுக் கொடுக்க முடியுமோ, அதற்காக நாங்கள் எந்த எல்லை வரை செல்ல வேண்டுமோ அந்த எல்லை வரை செல்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் ஊடக நண்பர்களாகிய உங்களுக்கு நாங்கள் இந்த இடத்திலே பதிவிடுகிறோம்.